வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். பிரபல நகைச்சுவை பேச்சாளர் மற்றும் நடிகருமான Madurai Muthu அவர்களுடைய முதல் மனைவி இறந்த பிறகு சில மாதங்களுக்கு முன்பு இரண்டாவது திருமணம் செய்ததாக செய்திகள் வெளிவந்தது. இந்த செய்திகள் வெறும் வதந்தி எனவும் அது ஒரு குறும்படத்திற்காக எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அப்பொழுது செய்திகள் வெளிவந்தன. ஆனால் தற்பொழுது அந்த திருமணம் உண்மைதான் என்று செய்தி வெளிவந்துள்ளது. இதை மதுரை முத்துவே அவர்கள் தெரிவித்ததாக பிரபல பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. Madurai Muthu அவர்கள் திருமணம் முடிந்தவுடன் அவருடைய புகைப்படத்தை முகநூலில் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தை பார்த்ததும் பலரும் பல தவறான கருத்துக்களை தெரிவித்ததால் தான் அதை நான் நீக்கியதாகவும், தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய வயதான பெற்றோர்களையும் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தன்னால் கவனித்துக் கொள்ள முடியாததால் இரண்டாவது திருமணம் செய்ததாக தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது திருமணம் செய்த பெண் நீதி என்றும் அவர் ஒரு பல் மருத்துவர் என்றும், நீதி தன்னுடைய முதல் மனைவியுடைய தோழி, பலமுறை அவர்களுடைய வீட்டிற்கு தன்னுடைய மனைவியுடன் சென்றதாகவும், அவர் தந்தை இல்லாமல் வளர்ந்த ஒரு பெண் என்பதால் தாய் இல்லாமல் ஒரு குழந்தைகள் வளர்ந்தால் எப்படி கஷ்டப்படுவார்கள் என்பதை அறிந்திருந்ததால் என்னுடன் இரண்டாவது திருமணம் செய்ய சம்மதித்ததாகவும் தெரிவித்துள்ளார். பலரும் மதுரை முத்துவா இப்படி செய்தார் என்று கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனால் முதல் மனைவி இறந்தவுடன் உருக்கமான பல பதிவுகளை வெளியிட்டவர் Madurai Muthu. எப்படி முதல் மனைவி இறந்த சில மாதங்களுக்குள் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்ற கேள்வியை பலரும் முன்வைக்கிறார்கள். எது எப்படியோ அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே போதும் என்று சிலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள். மதுரை முத்துவின் இரண்டாவது திருமணம் சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் இங்கே கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப் தமிழ் சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.